அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சார்ந்த நிர்வாகிகள் சார்ந்த ஒரு ஒளிப்பதிவு ஆடியோ வந்து இணையதளத்தில் வைராகி பரவிக்கிட்டே இருக்குது. டெய்லி ஒரு ஆடியோங்கிற மாதிரி இன்றைக்கி என்ன ஆடியோ வரும், என்ன ஆடியோ வெளியிட போகிறாங்க என்கின்ற ஒரு உடன்பிறப்புகள் எதிர்பார்ப்பில் வந்து இந்த விஜய் படம், அஜித் படத்துக்குலாம் அப்டேட் கொடுக்கும்போது எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணி அப்படி ஃபயர் விட்டுருப்பாங்க அங்கே உள்ள ரசிகர்களெல்லாம். அந்த மாதிரி இன்றைக்கி என்ன ஆடியோ வந்து வெளியிடுவாங்க, இன்றைக்கி என்ன அப்டேட்டு கிடைக்குன்னு சொல்லி இந்த நாய்க்கு பெற பிஸ்கட் போடுறதுக்கு தொங்க போட்டு நாய் அலையிற மாணிக்க இந்த ஊப்பி ஹைனா கூட்டங்கள் வந்து இணையதளத்தில் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. திருச்சி சூர்யா என்ன பதிவு பண்ணுவார் இன்றைக்கி? இந்த திருச்சி சூர்யா என்கின்ற அயோக்கரு போடக்கூடிய ஆடியோவில் இன்றைக்கி என்ன கண்டென்ட் கிடைக்குன்னு சொல்லி நாக்கை தொங்க போட்டு சில எச்சக்கலைகள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த எச்சைகளுக்கு தான் இந்த பதிவு. அதுவும் குறிப்பாக ஒரு கருப்பு ஆடு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது. எதற்காண்டி இந்த நேரத்தில் இந்த ஆடியோ ஒன்று வெளியாகிக்கிட்டு இருக்குங்கின்ற கேள்வியும் நம்ம இணையதளத்தில் எழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் அந்த கருப்பு ஆடு யாருங்கிறது தான் விளவாரியாக பேச போகிறோம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து போன வாரத்தில் வந்து தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வந்து கைது தென்காசியில் வச்சு கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ணும்போது அவருடைய அலைபேசியை வந்து இந்த காவல்துறை கைப்பற்றுது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த கைப்பற்றின உடனே இதுதான் நேரம், இதுதான் நல்ல சமயம் சொல்லி தொடர்ச்சியாக இதை ஒட்டியே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவதூறுகளை பரப்ப வேண்டிய கட்டாயத்திலையும் அவதூறுகள் இவருடைய ஃபோனில் இருந்தால் போகுது என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கணும். இந்த கண்டென்ட் ஆல்ரெடி உங்கள் கையில் இருக்குது, ஆனால் இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, இது யார் மூலமாக வந்துச்சுங்கிற சோர்ஸ் ஒன்று வரணும்ல. அப்போ அதற்கு பலியாடாக யாரை பயன்படுத்தலாம், அதற்கு யாரை சொன்னால் சரியாக இருக்குது என்பதற்காண்டி சாட்டை துரைமுருகன் அவருடைய அலைபேசியில் இருந்து தான் இதை பதிவு முழுக்க வரும்னு சொல்லி இணையதளத்தில் முழுக்க பேசிக்கிறோம். அதான் உண்மையும் கூட. ஆனால் இதில் தான் ஒரு பெரிய சூட்சம் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் ஒரு தெரிந்த முகமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்கள் இல்லை மக்களுக்கென்று அறிமுகமானக்கூடியதில் மிக முக்கியமாக ஒரு 5-6 பேர் தொடர்ச்சியாக நம்ம சொல்லிடலாம். இப்போ அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகேயன், அண்ணன் சாட்டை துரைமுருகன், அக்கா காளியம்மார்கள், அப்புறம் கோவை கார்த்தியார்கள், அப்படி ஒரு 5-6 பேர் டக்கு டக்குன்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பேர் சொல்ல வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் உண்மையிலேயே இங்கே உடன்பிறப்புகளுக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய நபர்களில் அதில் நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம சுருக்கிக்கலாம். அதில் மிக முதன்மையாக இருக்கக்கூடியதுன்னா அக்கா காளிமார்கள், அப்புறம் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகேயர்கள், அக்கா அண்ணன் சாட்டை துரைமுருகர்கள். இப்போ இன்னும் நிறைய இருக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரை டக்குன்னு சொல்லிட்டு போகிறேன். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவர்கள் மீது அவதூறு பரப்பணும். இந்த ஆடியோ வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஆடியோ நம்ம கையில் கிடைக்குமான்னு சொல்லி யோசித்து பார்த்துருக்காங்க. ஒரு ஆடியோ வச்சுக்கிட்டு அப்போ ஒரே கல் ரெண்டு மங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்களா? உங்களை வீழ்த்தணும்.
அந்த வீழ்த்துவதற்கான அடையாளம் என்கிட்ட இருக்குது. ஆனால் இதை நான் வெளியிடுறதை விட எனக்குன்னு ஒரு சோர்ஸ் ஆஃப் the ஒரு இது கிடச்சிச்சின்னா அது மூலமாக வெளியிட்டோம்னா உங்களுக்குள்ளே சண்டை வரும். இதை பாருங்கள், நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது துரைமுருகனுடைய அலைபேசியிலேருந்து முதல்ல ஒரு ஆடியோ ஒன்று வருது. யாரோட ஆடியோ? அமீரோடைய ஆடியோ. இயக்குனர் அமீர் அந்த ஆடியோவில் ஒரு வார்த்தை கூட கண்ணியம் குறைவாக பேசியிருக்கவே மாட்டார். அவருடைய கருத்து ஒரு 4 நிமிஷத்திற்கு அண்ணா சாட்டை துரைமுருகன்ட்ட இந்த அலுவலகம் திறக்க விஷயமா பேசியிருக்காரு. அது எல்லாருமே கேட்டிருப்போம். அது எந்த ஒரு விதமான அவருடைய கருத்தை பதிவு பண்ணிட்டு போயிட்டார். அது ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ தான். பொதுவாக வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்குமே நம்ம எல்லாருமே சொல்கிறோம், என்ன வாட்ஸ்அப் ஆடியோலாம் வச்சுருக்காரு, ஏன் வாட்ஸ்அப் ஆடியோ வந்து அழிக்காம வச்சாங்கன்னு சொல்லி கேட்குறோம். உங்கள் செல்லில் இல்லை உங்கள் குரூப் ஒன்று இருக்குது, ஏதாவது ஒரு குரூப்பில் சம்திங் ஏதாவது ஒன்று இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சேட் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுங்கள், 2022 2021 பேசின ஆடியோக்கள் இன்னும் உங்கள் ஃபோனில் இருக்கும். மேக்ஸிமம் வாட்ஸ்அப் ஆடியோ நம்ம வந்து கண்டுக்கிட மாட்டோம், அதை அழிக்கவும் மாட்டோம். அது மிஞ்சி போனால் அந்த சேட்டுக்குள்ளே போனால் இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு ஃபோல்டர்லையுமே வெளியில், அதான் ஃபோல்டருக்குள்ளே போய் ஃபைல் மேனேஜருக்குள்ளே போய் அங்கே போய் தான் தேடி பார்க்க முடியும் தவிர ஒரு ஆடியோ ஃபைலாக நம்மளுடைய மியூசிக் பிளேயில் வராது. அதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது வாட்ஸ்அப் ஆடியோ யாருமே அழிக்க மாட்டோம், நான் உட்பட எல்லாருமே. அதான் உண்மையை சொன்னால் அதான் நிலவரம். அப்போ என்னென்னா, இது ஒரு சாதாரண ஒரு ஆடியோ ஒன்று வெளியிடுறாங்க முதல்ல. அதுக்கு பிறகு நேற்று ஒரு ஆடியோ ஒன்று வருது. புலர்சியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து சாட்டை துரைமுருகனுக்கும் இந்த மணிங்க ஒருத்தனை பற்றி பேசியிருப்பாங்க, அதை நீங்கள் பேசிக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோ ஒன்று வருது. இதில் என்னென்னா, இதுலேயும் சில கூமுட்டைங்க மக்கு மடைங்க இருக்கிறாங்க. அட மக்கு மடைங்களா, கூமுட்டை பண்ணி கூமுட்டைகளா, சென்சார் அப்படிக்கூடாது, அதுக்கு தான் கூமுட்டைங்களா. அது வந்து வாட்ஸ்அப் ஆடியோ, ஃபோன் கால் கிடையாது. ஏதோ ஃபோன் கால் ரெக்கார்டு பண்ணி வச்ச மணிக்க ஃபோன் கால் ரெக்கார்டு பண்ணி வைக்கிறா சாட்டை துரைமுருகன் ஃபோன் காலை வந்து பதிவு பண்ணி வைக்கிறாரு, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு அவதூறான வேலை செய்யல. என்ன இதுதான் சாக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரே கால் ரெண்டு மாங்க. இங்கே நாம் தமிழர் கட்சியும் உடைக்கணும், அதுக்கு சாட்டை துரைமுருகன் மீதும் பழிய போடணும். அப்போ என்னென்னா, இந்த மொபைல் இருந்தால் இதெல்லாம் போகுதுன்ற நிலையை உருவாக்குறாங்க. அது வாட்ஸ்அப் ஆடியோ, வாட்ஸ்அப்பில் பேசப்பட்ட உரையாடல். அந்த வாட்ஸ்அப் ஆடியோவை ஏதோ நார்மலாக ஃபோன் பண்ணி பேசுகிற மணிக்கே ஒரு பில்டப் உருவாக்கி இந்த இணைய உப்பிகளுக்கு அறிவு கிடையாது. அவன் அறிவு வந்து உதயனா வாழ்க்கைன்னு பேசிகிட்டு இருப்பான். நான் யோசிச்சு பாருங்க. கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயனா வாழ்க்கை பேசிருக்கான். அவன்கிட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவன்கிட்ட எதை எதிர்பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறான், வாட்ஸ்அப் ஆடியோ கிடையாது, நார்மல் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி போலியான பிம்பத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திகனுடைய ஒரு ஒளிப்பதிவை தூக்கி போட்டு ஒரு பதிவு பண்ணுறாங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு சகோதரி ஒருத்தங்க சாணியை விட்டு செருப்பு அடிக்கிற மணிக்க திருச்சி சூர்யா அசிங்கப்படுத்துறாங்க. பொதுவாகவே திருச்சி சூர்யா என்கின்ற நபர் வந்து மனித பிறவிக்கே அப்பாற்பட்ட ஒருத்தர். அப்பாற்பட்ட ஒருத்தர்னா அவர் வந்து அந்த மோடி சொன்ன மணிக்க பயாலஜிக்கலாக பிறக்கலாம் அப்படி சொல்ல வரலங்க. அது வந்து ஐந்தறிவி கொண்ட மூன்றறிவு மிருகத்திற்கு இணையாக ஒருத்தர் தான் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே வந்து நம்பாத ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து பெத்த அப்பாவும் நம்ப மாட்டார், பெத்த அம்மாவும் நம்ப மாட்டார், யாரையுமே நம்பாத ஒருத்தர் யார் பேசினாலுமே அதை பதிவு பண்ணி அவர்கள், இப்போ நான் உங்கள்கிட்ட பேச வச்சுக்கோங்க, எனக்கு தனிப்பட்ட சில நண்பர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட நான் பேசுவேன், மனசு விட்டு பேசுவேன். இப்போ இந்த இணையதளத்தில் பேசுகிறதுக்கும் நேரில் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அவங்க நான் மனசு விட்டு பேசுவேன். அதை பதிவு பண்ணி எச்சக்கத்தனம் வேலையை ஒருத்தன் பண்ணாமனா என்ன பண்ணோம்னா அவனை செருப்பை கழட்டி அடிக்கணும். முதல்ல வந்து செருப்பை கழட்டி அடிக்கணும். இந்த செருப்பை கழட்டி அடித்ததுனால தான் சொந்த வீட்டுக்குள்ளேயே அடித்து விரட்டியிருக்காங்க. இவரை வந்து சொந்த வீட்டுக்குள்ளேயே கேமரா வைக்கிற வேலை, சொந்த வீட்டுக்குள்ளேயே இந்த ஃபோனை வச்சு பதிவு பண்ணுற வேலை, சொந்தக்காரங்கிட்ட பேசும்போதே ரெக்கார்டு பண்ணுற வேலை, வீடியோ வச்சுக்கிற வேலை, இந்த ஃபோனில் பேசும்போது இந்த சில்லற பழத்தை நம்ம ஸ்டேஷன் போகும்போது இந்த சில பேர் பண்ணுவாங்க, ஸ்டேஷன் ஃபோனை பைக்கில் வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு போவாங்களாம், அவங்க தெரியாமல் பண்ணுறாங்களாமா, எச்சக்கலை வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை ஸ்டேஷன் போகிறதுன்னு இல்லை, பொதுவாக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எச்சக்கலை வேலை செய்யக்கூடியது தான் இந்த திருச்சி சூர்யா அவர்கள். எதை பேசினாலும் என்ன செஞ்சாலுமே அதை ரெக்கார்டு பண்ண தான் பண்ணுவார். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அது சென்சாரில் பேரும், அதனால தான் நம்ம ரொம்ப டீப்பாக போகக்கூடாது, வயசு மூத்தனவர் இப்போ இப்படி இருந்துக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் மரியாதை பேசணும் கண்டு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சில வார்த்தைகளை கேட்க தோணுது, எப்படி ரெக்கார்டு எல்லாத்தையுமே பண்ணுவீங்க நீங்கள், எப்படி அதில் வீடியோ பருவ பார்ப்பார் போல இருக்குது, ரெக்கார்டு பண்ணி ஆடியோ கேட்டு இப்படி காதால் இந்த இது பார்ப்பாங்களா, காதால் கேட்பாரா, எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுவார் அவர் வந்து எல்லாத்தையுமே. உங்களுக்கு புரிஞ்சுடும் நினைக்கிறேன், அது ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். அப்படி ஒரு இழிவான ஒரு செயல் செய்யக்கூடியவர் தான் இந்த சூர்யா என்கக்கூடியவர். அதனால தான் வீட்டிலே அடித்து விரட்டைங்க. யோசிச்சு பாருங்கள், எங்கேயுமே உண்மையாக இருக்க மாட்டார் அவர் வந்து. திமுக இருந்தார், இது திமுக இருக்கும்போது அடித்து துப்பி உடன்பிறப்பே துப்பி வெளியே அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ மோசமானு பார்த்துக்கோ நீங்கள் வந்து. உடன்பிறப்பே கல்சரை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து தீப்பொறி ஆறுமுகம் வந்து பல பேரை பார்த்தவங்க, அவங்களே இவனை சமாளிக்க முடியாது வெளியே அனுப்பியிருக்காங்கன்னா சங்கிக்கு போயிருக்கான். சங்கிகளால் சமாளிக்க முடியாமல் யார் எங்கே போனால் ரெக்கார்டு பண்ணுற அது அந்த பழக்கம் போகாதுல்ல. எங்கே எல்லா இடத்துலையும் கேமரா வைக்காம ஒளிப்பதிவு பண்ணக்கூடியவனுக்கு அந்த பழக்கம் போகாத, வந்து ஒரு ஹேபிட்டாக மாறி அவனுக்கு வந்து. அப்போ என்ன பண்ணுறான், அங்கேயும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். பார்த்தாங்க இவனுக்கு இந்த பொழப்பை விட்டா இந்த புரோக்கர் பையங்க மணிக்கு கேமரா வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டிய இந்த வடிவேலு படத்தில் காட்டுவாங்க, வேலு படத்தில் இந்த வீடியோ எடுத்து எடுத்து காமிச்சிக்கிட்டு இது ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருப்பார்ல, அந்த மணிக்கு பிஸ்னஸாக பண்ணக்கூடியவர் தான் இந்த புரோக்கர் பையன். அப்போ அவர் என்ன பண்ணுறார், திருச்சி சூர்யா அவர்கள் பிஜேபிக்கு போகிறாரு. அதுவே ஒரு ஒன்றுத்துக்கு உதவாதது, அங்கேயுமே ஒன்றுத்துக்கு உதவாதுன்னு சொல்லி பேர் வாங்கி ஒரு முறை அடித்து வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த ஒரு முறை அடித்து வெளியே அனுப்புறது மட்டும் பத்தாமல் ரெண்டாவது முறை அடித்து வெளியே அனுப்பிட்டாங்க. இதுதான் திருச்சி சூர்யாவோட அரசியல். அப்போ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சோர்ஸ் கொடுக்கான்னு சொல்லி இந்த உடன்பிறப்புக்கு வந்து சந்தோஷப்படுறாங்கன்னா அப்போ இவன் எவ்வளோ பெரிய மோசமான மனநிலையில் இருப்பான்னு புரிஞ்சுக்கணும்.
தனிப்பட்ட ஒருத்தங்க பேசக்கூடிய ஒரு ஒளிப்பதிவை எடுத்து போட்டு இணையதளத்தில் ஆர்காசம் பண்ணுற மணிக்க சுயன்பம் காணக்கூடிய நிலைக்கு போய் நிற்கிறாங்க உடன்பிறப்புகள். இது வந்து இவங்க தான் பெண்ணையும் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சிவங்க தாக்குறாங்க? அதான் சுபீரப்பன் சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி எதிர்த்தியாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஏன் நாம் தமிழர் கட்சி 8% வாக்கை கைப்பற்றி விட்டது. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருகுலை வைக்கணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக நிலக்குலை வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதை சார்ந்தவங்க மீது அவதூறு பரப்பணும். சீமானன் அவதூறு பரப்புறாங்க, சாட்டை துரைமுருகன் அவதூறு பரப்புறாங்க, அக்கா காளியம்மா அக்காவை அக்கா அவங்க கார் வாங்கிட்டாங்க அவதூறு பரப்புறாங்க. இப்போ இடும்பாவனம் கார்த்திகர்களை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாமல் தான் நான் பார்த்ததில் உண்மையை சொல்லணும்னா அந்த இடும்பாவனம் கார்த்திகனுடைய பாணியிலே சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் நான் பார்த்ததிலேயே பெருசாக நம்ம வந்து யாருக்கும் ஃபயர் விட்டது கிடையாது. ஆனால் உண்மையிலேயே நம்ம பார்த்ததிலேயே ஒரு ஆகச்சிறந்த ஒரு நேர்மையாளர், ஆகச்சிறந்த ஒரு பண்பாளர், ஒரு பாசமான ஒரு அண்ணன், அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தான் ஆனால் இடும்பாவனம் கார்த்திகர். அவ்வளோ எளிமையானவர். இப்போ நமக்கு தெரியும், சமீபத்தில் கூட அவங்களுடைய தந்தை இறந்து போனாங்க. அப்பா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வராமல் போகிறதுக்கு அவ்வளவு பக்குவமாக பேசக்கூடிய ஒருத்தர். நம்ம இணையதளத்தில் கூட ஃபயர் விட்டாங்க, என்ன நீங்கள் இடும்பாவனம் கார்த்திகன் அப்பா இறந்ததுக்கு சீமான் போகலை அப்படின்னு சொல்லி அப்படி அந்த கோவத்தில் கேட்டாங்க. அந்த கேள்வி நியாயமானது. ஆனால் அதற்கு தகுந்தாறு போல யாருமான காயப்படுத்த ஒருத்தர், அப்படிப்பட்ட ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியில் ஒரு நமக்கு பிடிச்ச ஒருத்தங்களாக இருப்பாங்களா, அதில் முதன்மையாக ஒருத்தராக அந்த இடும்பாவனம் கார்த்தியில் இருப்பாங்க. அண்ணன் சொல்கிறதுல அண்ணனுக்கு அப்புறம் அண்ணன் தான் எனக்கு வந்து உண்மையை சொல்லணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் அவரை கலங்கப்படுத்துவதற்கு எதுவும் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு தனிப்பட்ட உரையாடல் எடுத்து வச்சு ரெண்டே ஏதோ ஒரு இடத்துல மெர்ஜி பண்ணி இந்த வேலையை வந்து உடன்பிறப்புகள் செஞ்சு சுய இன்பம் காண்டுக்கிறாங்க. இதை தவிர இதில் எந்த விதமான ஒரு உண்மையோ இல்லை எந்த விதமான நன்மை எதுவுமே கிடையாது, யாருக்கும் கிடையாது. இதை வச்சு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னென்னா இவங்களுக்கு ஒரு சந்தோஷம், இது ஒரு சோர்ஸ் ஆஃப் கண்டென்ட்டு. நாம் தமிழர் கட்சியை அவமானப்படுத்துகிறோம், பெண்களை இப்படி இழிவுபடுத்துகிறாங்கன்னு சொல்லி இவங்களா நினச்சிக்கிட்டு அதை சம்மந்தப்பட்ட ஒருத்தங்க இருப்பாங்கல்ல. இப்போ ரெண்டு பேர் பேசுகிறாங்க, ஏமாற்றி வச்சான்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படி சம்மந்தப்பட்டவங்க அந்த ஆடியோ போட்ட திருச்சி சுறா செருப்புகள் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இந்த மானங்கட்ட திருச்சி சுறாத்தை பற்றி கவலைப்பட போக கிடையாது. இப்போ பாதிக்கப்பட்ட ஒருத்தங்களா இருந்திருந்தால் அந்த பாதிக்கப்பட்ட கூடிய இவங்க கருணப்பட்டு உடன்பிறப்புக்கெல்லாம் ஃபயர் விட்டுறாங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆமாங்க நான் பாதிக்கப்பட்டேங்க, நான் வந்து இப்படி வந்து ஏமாற்றேன், ஏதோ ஒரு காரணத்தில் நான் வழக்கு தோர்த்தங்க, ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய அனுமதி இல்லாமல் என் புகைப்படத்தை என்னுடைய ஒளிப்பதிவு நீங்கள் எப்படி வெளிப்படும் மானங்கட்ட நாயே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி எதை பற்றி உடன்பிறப்புகள் கவலை கிடையாது. ஏன் நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு பரப்பலைங்கன்ற ஒரு கேள்வி நான் முதலே வச்சுருந்தேன். என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான். 2 நாளைக்கு முன்னே கூட்டி நடந்த ஒரு சம்பவம் தான். அதானி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து விட்டு சென்றார், இவ்வளோதான். அதானியனுடைய மனைவியை பார்த்து நரேந்திர மோடி, அதானியுடைய மனைவியைக்கு வணக்கம் செலுத்த நரேந்திர மோடி கிண்டல் பண்ணாங்க எல்லாருமே. அவருக்கு அதானிக்கு தான் வணக்கம் வைப்பார், சுப்பிரமணிய சாமியோ இல்லை அவரை வளர்த்து விட்ட யாருக்கும் வணக்கம் வைக்க மாட்டார், அவர் வளர்த்து விட்டு அத்வானிவே மறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி உடம்பரப்புக்கெல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அத்வானி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே முதலீடு செய்ய போகிற 43,000 கோடிலன்னு சொல்லி பதிவு வருது. எந்த அல்லக்கை முண்டங்களும் எந்த கம்யூனிஸ்டுகளும் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க. அதானி தமிழ்நாட்டில் எப்படி முதலீடு செய்ய போகிறார், என்ன முதலீடு செய்ய போகிறார்? ஏன் இங்கே உள்ள கம்யூனிஸ்டுகள் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க? கம்யூனிஸ்ட் கட்சியே நீங்கள் 2 வடை இல்லை, 2 வடைக்கு பிறகு ஒரு மிளகை எக்ஸ்ட்ரா கொடுத்து வச்சுக்கோங்களேன், நாக்கை தொங்க போட்டு வந்து நின்றோம் திமுக பக்கத்தில். 2 வடை ஒரு மிளகா அவ்வளோதான் அவனை பொறுத்த வரைக்கும். ஒரு டீ கூட தேவைப்படாது. 2 வடை கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், திமுக மாதிரி ஒரு கட்சி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி மார்க்ஸா அவர் கிடக்காரு போங்கங்க, ஒரு வடையை போடுங்க, சட்னி வைங்க, நக்கி திமுக அப்படின்னு சொல்லி கீழ்த்தரமான நிலைக்கு போயிடுவாங்க. யோசிச்சு பாருங்க, அதானி தமிழ்நாட்டுக்கு முதலீடு பண்ண போறான்னு சொல்லி யாருக்காவது முதல்ல தெரியுமா? ஏன் இங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி சுந்தரவல்லி எடுத்து பேச மாட்டேங்கி? நீங்கள் தான் உழைக்கும் மக்களின் வர்க்கத்தில் நிற்கக்கூடியவங்க, நீங்கள் பாட்டாளி மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவங்க தானே. அதானி தமிழ்நாட்டுக்குள்ள என்ன வேலை இங்கே அதானிக்கு? ஏன் இங்கே அண்ணன் துரைமுருகன் அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, உதயண்ணா துணை முதல்வர் ஆக போகிறாரு. அப்போ அதற்கு இங்கே பிரச்சனை வரக்கூடாது. அந்த பிரச்சனை வராதற்கு தடுப்பதற்கு இங்கே யார் இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சியா? அவனுக்கு 2 வாடை ஒரு மிளகா போதும். விசிகவா? அது வாய்ப்பே கிடையாது. அண்ணன் ஆம்ஸ்டாங்குடைய கொலை வழக்குறப்ப சிபிசிஐடி வழக்கு வேணும், விசாரணை வேணும்னு கேட்டவர் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தார். பார்த்து வந்த பிறகு சிபிசிஐடி வழக்கெல்லாம் தேவையில்லை, காவல்துறையே பார்த்துக்கிடுன்னு சொன்னவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்னொரு பக்கத்தில் வைகோ கேட்கவே வேண்டாம், சரணகதி ஆகிட்டார். அதுக்கு போக பையன் எம்பி ஆகிட்டான், மரம் அது முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. பிஜேபி எதுக்க போதா அதானி வரதை கேட்க வேண்டாம், எதுக்க மாட்டாங்க. இப்போ அதிமுக எதுக்க போதா வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சு போச்சு. அப்போ தமிழ்நாட்டிலேயே இங்கே அதானி துறைமுகமும் இல்லை அதானி செய்யக்கூடிய முதலீடையும் அதானி கொண்டு வரக்கூடிய நாசக்கார திட்டத்தை ஆண்மையோடு துணிவோடு நெஞ்சுரத்தோடு முதுகெலும்போடு எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ அதை சிதைக்கணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறாங்கன்னா இப்போலேருந்தே டைவர்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் ஆக போகிறார். அந்த துணை முதல்வர் ஆவதற்கு எந்த பிரச்சனையும் கூட அதை அதிகமாக கிரிட்டிசிசம் பண்ணி, அதிகமாக கிண்டல் பண்ணி, அதிகமாக ட்ரோல் பண்ணி, அதிகமாக மக்கள்கிட்ட கடத்தக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ அது என்ன பண்ணுமா, இதை நம்ம நிலைகுலை வைக்கணும். இவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்கள் பாருங்கள், அதானி வந்துட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் மின்சாரத்தை 3 ஆண்டுகளை 3 முறை கூட்டிட்டார். 400 யூனிட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, 500 யூனிட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு, 600 யூனிட் 700 யூனிட்டுக்கு மேலே அது ஒரு அமௌண்ட் சொல்லி ஒரு 3-4 கட்டமாக தொகையை முழுக்க கூட்டார்.
அப்போ இதை பற்றி உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள் கஷ்டப்படக்கூடியவங்க இங்கே வந்து இந்த மின்சாரத்தை கட்டணம் கூட்டாங்க. எந்த கம்யூனிஸ்ட் புரோக்கர்கள் ஒருத்தங்க ஒரு சொடக்கு போட்டு இப்படி பேசுவோம், சொடக்கு போட்டு கேள்வி கேட்பேன். நெஞ்சு உரத்தோட ஒரு துணிச்சலோட திமுக அரசு செய்தது நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சி, அது இந்திய தேசிய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பரவாயில்ல, இல்லை மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பரவாயில்ல, கலதை விளக்குமாறு என்ன விளக்குமாறு ரெண்டு லெஃப்ட் ரைட்டு ரெண்டு காலத்தையும் சேர்ந்து நாங்கள் வந்து பெருக்குவோங்க, மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவாங்க, மின்சார வழி நீங்கள் கூட்டிட்டீங்கன்னு சொல்லி ஒரு சொடக்கு போட்டு இப்படி கேள்வி கேட்போம். தமிழ்நாட்டில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கிடையாது, ஒருத்தங்க கேட்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுது, வர ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு மாநிலங்களில் மாவட்ட தலைநகர் முழுக்க ஆர்ப்பாட்டம் சொல்லி சீமான் அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஏன்? திமுகனுடைய கொடூரத்தை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துகிறோம். அப்போ இதை எல்லாமே இங்கே உள்ள ரெண்டு வாடை ஒரு மிளகாய்க்கு கடிக்க ஆசைப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இந்த மின்சார பிரச்சனை பற்றி பேச மாட்டாங்க. அதானி வந்துட்டு போகணும், அதானி முதலீடு செய்வது அதை பற்றி பேச மாட்டாங்க. அப்போ இதையெல்லாம் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சியை நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஆடியோ போட்டு டைவர்ட் பண்ணி விட்டுருவோம். இந்த கட்சிக்குள்ளே இருக்க துரைமுருகன் செல்போன் மூலமாக தான் இந்த ஆடியோ வந்துக்கிட்டு இருக்கு, துரைமுருகன் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இந்த ஃபோனை எடுத்து வச்சு இங்கே இருக்கக்கூடிய ஆடியோ செட்டப் ஆல்ரெடி வச்சிருக்கக்கூடிய ஆடியோ செட்டப்பை வச்சு இவர்களாக ஒரு கருப்பு ஆடு நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்குது, அது சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான், இடும்பாவனம் கார்த்தி அவர்களுடைய ஆடியோ வந்துருச்சு, அப்புறம் சீமானவர்களுடைய ஆடியோ ஒன்று வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான மக்களுக்கென்று பல அரசியல் இருக்குது. இதை வச்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது பிரயோஜனம்? மின்சார கட்டண விலை கூடியிருக்கு, அதானி வந்துட்டு போயிட்டார், ஆம்ஸ்ட்ராங் ஒரு கொலை வழக்கு நடந்திருக்கு, மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க, கடலூரில் பாமக நிர்வாகிகள் வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க, மதுரையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கலெக்டருடைய மனைவி தான் ஒருத்தன் ஒரு குழந்தையை கடத்தியிருக்காங்கன்னு சொல்லி பின்புலத்தில் விசாரிக்கும் போது வருது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவுடைய நிர்வாகியோட மகன் இருக்கிறாங்க, திமுக நிர்வாகி இருக்கிறாங்க, அதிமுக நிர்வாகி இருக்கிறாங்க, பாஜக நிர்வாகி இருக்கிறாங்க. இப்படி பல கட்ட நடவடிக்கைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் மக்களுக்கான பிரச்சனை, இதுதான் மக்களுக்கு நம்ம எடுத்து பேசினா. அதை விட்டுட்டு ஒரு ஆடியோ இருக்குன்னு சொல்லி நீ இது எதுக்கு தெரியுமா ஆகும்? ஒன்றுமே இல்லாமல் இந்த கற்பனையில் வந்து படம் ஓடும் செல்ஃபோனில் வந்து அவன் அவன் இவன் வந்து இவன் இமேஜ் பண்ணிக்கிடுவான், இவனாக இமேஜ் பண்ணிக்கிட்டு அதை பார்த்து சுயன்பம் அடைவாங்க. அது எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி அதற்கு இணையாக ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நீ உன் கண்டென்ட்டுக்கு இந்த யூடியூப் போட்டஸ் மாதிரி எச்சக்கல நாய் அல்லக்கை முண்டங்கள் கண்டென்ட்டுக்கும் அதை தாண்டி இந்த சுயன்பம் காண்பதற்காண்டி வீடியோவாக எப்படி ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கானோ அதுக்கு தான் பயன்படுமே தவிர வேறு எதுக்குமே கிடையாது. இந்த கருப்பு ஆடுங்கிறது இந்த திருச்சி சூர்யாவுடைய வன்மம் செயலை கண்டுபிடிச்சி தான் இவன் தான் இருக்கிறதுல ஆக சிறந்த கல்சடன்னு சொல்லி வீட்டிலே ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒருத்தர் தான் இவர். இதுதான் வரலாறு, அவருடைய வரலாறு. பிஜேபி கட்சி திமுக கட்சி ஒருத்தன் காரி துப்பி வெளியே அனுப்பியிருக்குன்னா அதுவே கல்சடை. அதுங்களே இப்படி வெளியே அனுப்பியிருக்குன்னா இது எவ்வளோ பெரிய கல்சடைங்கிறது யாருக்கு தெரியணும்? உண்மையிலே சொல்கிறேன், எல்லா பக்கம் வீடியோ கேமரா வச்சுருப்பான். அதை வச்சு நிறைய பேருக்கு இவன் வேலையே இதுதான். பார்த்தாலே தெரியுதுலா, ஒருத்தர் மனநிலை பார்த்தாலே தெரியுதுலா. நார்மலாக துரைமுருகன் அண்ணன் பேசுகிறாங்க அண்ணாமலையை பற்றி நார்மலாக பேசுகிற. இப்போ நம்ம தான் திமுக பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்னா நாளைக்கு திமுக கட்சிக்காரன் வரும்போது என்ன சொல்லுவேன், என்னென்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளை பற்றி ஒன்று பேச அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இந்த மாதிரி பேசக்கூடிய விஷயத்தை ரெக்கார்டு பண்ணி ஒருத்தன் ஈன செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, அதான் ஈன செயல். இதுதான் உண்மையான கருப்பாடு. இது என்னது? ஒட்டுமொத்த மனித இனத்திற்கான கருப்பாடு. இந்த கருப்பாடை வச்சு எத்தனை வெள்ளையாடுகள் எத்தனை நல்லவங்க இருந்தாலுமே இது நாட்டையே சீரழிச்சும் கரையான் புற்றுக்கள். இதுங்களை வந்து இவங்க நம்பியே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இழியான செயல் தான் இந்த திருச்சி சூர்யா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம கடைசியாக சொல்கிறது ஒன்று தான், இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகாக்காரன் 100% வேலைவாய்ப்பு உருவாக்கிட்டான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் செருப்புகள் அடிச்சு விட்டுருச்சு. யார் கன்னடர்னு சொல்லி அங்கே எவனும் கேட்க மாட்டேங்கிறான். அங்கே முக்கால்வாசி தமிழ்நாட்டுக்காரங்க இருக்கிறாங்க. தனியார் நிறுவனம் அந்த சட்டத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கி அதுக்கு பிறகு 70 அந்த மசோதாவுக்கு பின்வாங்கிருச்சு கர்நாடக அரசு. இப்படி மக்களுக்கென்று மக்கள் அரசியலாக பல மாநிலங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கென்று ஒரு உண்மையான அரசியலை மக்களுக்கு நம்ம மக்கள் அரசியல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளாம் சாதாரண குடும்பம், நம்மளை அரசியல்படுத்திக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்போ இதை எல்லாத்தையும் குலைக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி மீதையும் அது நிர்வாகிகள் மீதும் வந்து களங்கத்தை ஏற்படுத்தோம்னா எல்லாரும் அப்படியே செதிச்சு தரதி ஓடிடுவாங்க நினச்சிட்டு இருக்காங்க. இது சிறுக சிறுக தானாக சேர்ந்த கூட்டம். எந்த கருப்பாடில் எத்தனை சூர்யா போன்ற அயோக்கியர்கள் வந்தாலும் எந்த வீடியோ பதிவு வந்து ஒளிப்பந்தாலும் சரி தான், நாம் தமிழர் கட்சி தத்துவத்திலையும் அதன் கொள்கையிலும் தொடர்ச்சியாக பயணிக்கும். நீ எத்தனை சங்கம் தான் பரவாயில்ல, எத்தனை ஊப்பி உடன்பிறப்பு வந்தாலும் பரவாயில்ல, கலங்காம நிற்கும் இயற்கை பிரசவித்த கட்சி நாம் தமிழர் கட்சி. முழுமையாக நம்புகிறேன். நாம் தமிழர் கட்சியில் தப்பு செய்கிறவங்களும் இருக்க மாட்டாங்க, தப்பு செய்யணும்னு இருக்கிறவங்களும் கட்சியில் இருக்க மாட்டாங்க. அதுக்கு வரலாறு இருந்திருக்கு. தன்னை பிரபலப்படுத்தணும், தன்னை அடையாளப்படுத்தணும், தான் முதன்மையாகவும் நினைக்கக்கூடிய ஒருத்தங்க நான் பார்த்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருந்ததே கிடையாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. முழுமையாக இயற்கை பிரசவித்த ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நன்றி.